உங்களை எதையும் அடிமைப்படுத்தக்கூடாது. ஒரு மனுஷன் பாக்கெட் பாக்கெட்டாக சிகரெட் பிடிக்கிறான். ஒரு மனுஷன் மதுபானம், மனுஷன் மட்டும் இல்லை மனுஷன் இந்த காலத்தில் செய்கிறான். ஆண் இல்லை பெண் இல்லை, அடிமைத்தனத்தின் ஆவி. இது ஒரு ஆவி, அடிமைத்தனத்தின் ஆவி. அவர்களால் குடி இல்லாமல் இருக்க முடியாது. அடிக்ஷன் ஸ்பிரிட்ஸ் இதெல்லாம் சரீரத்துக்குள்ளே புகுந்து கிரியை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் தெரியாது. 99% ஜனங்களுக்கு இது தெரியாது. ஆனால் 1% உயிர்த்தெழ வல்லமை விசுவாசிக்கிறவர்களுக்கு, வார்த்தையின் ஆழத்துக்குள்ளே போகிறவர்களுக்கு தெரியும். இந்த மனுஷன் பக்கத்தில் வந்து நிற்கிற பொழுது என்ன நடக்கிறது? இவன் ஒரு வித்தியாசமான மனுஷனா இருக்கிறான். சீடர்கள் நடந்து போகிற பொழுதே சுகம் உண்டாகிறது. இயேசுவையுடைய வஸ்திரத்திலிருந்து புறப்பட்ட அந்த வல்லமை சீடர்கள் நிழலிலே கர்த்தர் தருகிறார். அந்த பரிசுத்த ஆவி என்பது அந்நிய பாஷையின் அடையாளம் உண்மைதான். ஆராதனைக்கு மட்டுமல்ல, அதற்கு மேலே இந்த பரிசுத்த ஆவி நிரம்பி வழிகிறவர்களாய் காணப்பட வேண்டும். என்ன ஆவினால் நீங்கள் தரித்திருக்கிறீங்க? ஆண்டவர் கேட்கிறார் சீடர்களே. ஒரு பட்டணத்தில் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. எலியாவை போல வானத்திலிருந்து அக்கினி இறக்கி எல்லாரையும் பஸ்மமாக்கி விடலாம் என்று சீடர்கள் பேசுகிறாங்க. அதான் சீடர்களுடைய, நான் தான் சொன்னேனே காலையில், இது சீடர்கள் எல்லாம் இயேசுனுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றபடி நடந்து கொண்டதாக இல்லை. ஆனால் யார் பெரியவன் என்ற எண்ணம் மட்டும் அவர்களுக்குள் இருக்கிறது. சொல்லப்படுகிற கருத்து இப்போ சீடர்களுடைய குறைகள் அல்ல, ஆவிகளுடைய செயல்பாட்டை உயிர்த்தெழுதலுடைய வல்லமை முகரத்தக்கதாய் அறியத்தக்கதாய் ஆவிகளை பகுத்தறிகிற கிருபையை உடையவர்களாய் விசுவாசி காணப்பட வேண்டும். இந்த அபிஷேகத்தில் ஒரு பகுதி தீர்க்க தரிசனம் உரைக்கிறது இருந்தால், இந்த அபிஷேகத்தின் இன்னொரு பகுதியில் ஆவிகளை கணிக்கிற பக்குவம் உங்களுக்கு இருக்க வேண்டும். ஒரு மனுஷன் எந்த ஆவியினால் கிரியை செய்யப்படுகிறான், எந்த ஆவியினால் நடத்தப்படுகிறாங்க. நேரடியாக வேசித்தன ஆவி இருக்காது, நம்ம கண்டுகொள்ள முடியாது. ஆனால் அந்த வஸ்திரங்கள் வேசியினுடைய ஆபரணங்களை தரித்தவள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அவர்கள் கூடுமானவர் தன் சரீரத்தை மிகைப்படுத்தி காட்டுகிறதாக அல்லது உலகத்துக்கு காட்டுகிறதாகத்தான் அந்த வஸ்திரங்கள்லாம் இருக்கும். ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். ஏன் அப்படி நடக்கிறது? என்ன ஆவியினால் நீங்கள் நடத்தப்படுகிறீங்க? பழி வாங்குற ஆவி குடும்பத்துக்குள்ள இருக்கும், தேசத்துக்குள்ள இருக்கும், அண்ட நாடுகள் இடத்தில் இருக்கும். சொத்து தகராறுகள், திருமண தகராறுகள், ஜாதி சண்டைங்க, கட்சி சண்டைங்க, பூசல், நேற்று செய்ததை முன் விரோதத்தின் நிமித்தம் இன்று கொலை நிகழ்த்தப்பட்டது எல்லாம் வாசிக்கிறோம் பார்த்தீங்களா? இதெல்லாம் பழி வாங்குற ஆவிகள் ஏவதெல்லாம் நடக்கிறது. இதெல்லாம் சபைக்குள்ளும் காணப்படுகிறது அல்லவா? சபை செத்ததா போய்விட்டது பரிசுத்தத்துக்கு. என்ன ஆவி? பரிசுத்த ஆவி. இந்த காத்திருப்பு கூட்டத்தில் வருகிற ஜனங்கள் பார்த்தால் இங்கே நடத்துறது இல்லை, ஆனால் கொஞ்சம் தான் இருப்பாங்க. ஆராதனைக்கு வருகிற அத்தனை பேரும் காத்திருப்பு கூட்டத்துக்கு வருகிறது இல்லை இல்லையா? நம்ம நடத்துறது இல்லை, அது வேற விஷயம். அந்த காலத்தில் ஒன்று இருந்தது, காத்திருப்பு கூட்டம்னு ஒன்று.